Trichy மேலவாளடியில் எசனக்கொரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் சீமான் ட்ரஸ்ட் மூலமாக இலவச பால் பாக்கெட் வழங்கப்பட்டது.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாங்கள் வந்து ஸ்ரீமான் ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். இது வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ஸ்ரீமான் ட்ரஸ்ட்டு. இது வந்து நடத்துகிற ஃபவுண்டர் பேர் வந்து ஸ்ரீ பராசரர் பத்ரி பட்டசுவாமின்னு பேர். பண்ணுறது வந்து ஜெயஸ்ரீன்னு ஒரு மேம் வந்து ஜெயஸ்ரீ அக்கா தான் பார்க்குறாங்க. ஆனால் ஃபவுண்டர் வந்து பத்ரி பட்டர் சுவாமி. எங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோசாலை வச்சுருக்கோம், முதியோர் இல்லம் ஒன்று வச்சுருக்கோம், ஸ்கூல் ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அன்னதானம் ஒன்று நாங்கள் அன்னதானம் வந்து லாஸ்ட் corona பீரியடில் ஆரம்பித்து ஒரு அதாவது மார்ச் எண்டில் ஆரம்பித்து அக்டோபர் 1 வரையும் 180 நாள் தொடர்ந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தோம். டெய்லி 5000 பேர்த்துக்கு போட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த பீரியடும் ஆரம்பித்து லாஸ்ட்டு 17லேருந்து இப்போ வரையும் அன்னதானம் டெய்லி 5000 பேர்த்துக்கு போட்டுட்ருக்கோம். முதல் நாளே போய் சர்வே எடுத்துகிட்டு வந்து எந்தெந்த வில்லேஜுக்கு வந்து ஃபுட்டு தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வே எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்து அந்த ஏரியாவுக்கு 4 வேனில் எடுத்துகிட்டு போய் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்களே ஆள் வச்சு சமைச்சு பாத்திரம் மாற்றி எடுத்துகிட்டு போய் தந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க. அதே மாதிரி முடியாதவங்களுக்கு ஏதாவது மெடிசன் செலவு செய்கிறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் நிறையா லேடிஸ்க்கு வந்து நிறையா வேலை வாய்ப்புகள் தராங்க. திருமண உதவித்தொகை செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க.